வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு மாமனாரை மருமகள் இதை விட மோசமாக அடிக்க முடியாதுங்க. அப்பேற்பட்ட ஒரு கொடுமை கர்நாடகாவில் நடந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ஸ்க்ரீனில் ஒரு பெரியவர் தெரிகிறார்ல, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நல்லா சுருங்கின தோலும், இங்கே வாயெல்லாம் ஃபுல்லாக டொக்கு விழுந்து, உள்ள பல்லு பெருசாக இருக்காதான் நினைக்கிறேன். வாய் அமைப்பு அப்படி தான் இருக்குது. உடம்புல பெருசாக சதை கிடையாது. வயசான ஒருத்தருங்க, பார்க்கும்போதே தெரியுது. 87 வயசு இவருக்கு. பேர் பத்மநாபன் சுவர்ணா. இந்த கர்நாடகா இருக்குல்ல, அதை சேர்ந்தவர் தான், மங்களூர். பக்கத்தில் ஒரு அம்மா தெரியுறாங்களே, அம்மான்னு சொல்லி எதுக்கு அந்த ஒரு புனிதமான வார்த்தையை கேவலப்படுத்தணும்? ஒரு பொம்பளை தெரியுது பார்த்தீங்களா, இது பேர் உமா சங்கரி, சாமியோட பேர். ஆனால் பார்த்துருக்க வேலை இருக்கு பாருங்க. இந்த இருக்கார்ல பத்மநாபன், இவரோட மருமக தான் இவங்க. கர்நாடகாவில் இருக்க மின் வாரியம் இருக்குல்ல, இதில் ஒரு ஹையர் பொசிஷன்லேயே இந்த லேடி இருக்காங்க. இந்த லேடியோட கணவர், அதாவது பத்மநாபனோட மகன், அவர் பேர் பிரீத்தம். இவர் இந்தியாவில் கிடையாது, துபாயில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மாமனார் மருமக ஒரு வீட்டில் இருக்காங்க. பத்மநாபனோட பையன் இருக்கார்ல, அவர் துபாயில் இருக்காரு. தெளிவாக இந்த இன்ட்ரொடக்ஷன் புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். இந்த ஒரு வீடியோ தாங்க இப்போ சமூக வலைதளம் எங்கே பார்த்தாலும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. வயசான அந்த மனுஷனை இந்த ராட்சசி போட்டு அடிச்ச அடி இருக்கு பாருங்க, உச்சக்கட்ட கொடுமை. இந்த மனுஷன் தொடப்ப குச்சி இருக்குல்ல, அதில் அடித்தாலே தாங்க மாட்டார். அப்பேற்பட்ட உடல்நிலை தான். அவரை போட்டு இந்த நடக்கிறதுக்கு பயன்படுத்தணும் வயசானவங்களா வாக்கிங் ஸ்டிக்கு, இதை வச்சு இந்த லேடி அடிச்சிருக்கு பாருங்க அடி. அந்த ஃபுட்டேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே என்னப்பா இவ்வளோ கொடுமையாக அடிக்கிறாங்க, ஒரு குடும்ப பொண்ணு பண்ணுற வேலையாதுன்னு கொந்தளிக்க ஆரம்பிப்பீங்க. அவ்வளோ காட்சியில் உள்ள பதிவாயிருக்கு. கடந்த 9ஆம் தேதி பதிவு பண்ண காட்சிங்க இது. வீட்டில் இருந்து அந்த கேமராவில் வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னா, இந்த பெரியவர்கிட்ட இந்த லேடி ஏதோ ஒரு விஷயத்த கேட்டிருக்கு. இந்த பெரியவர் தான் பொலைட்டாக தான் பதில் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த வாக்கிங் ஸ்டிக்கை அவர்கிட்ட இருந்து பிடுங்கி அதை வச்சு அவரே அடிச்சு துவைச்சதெல்லாம் கொடுமை. அந்த கேமரா காட்சியில் அந்த பெரியவர் கெஞ்சுவாருங்க லிட்ரலாக, அப்படியே பதிவாயிருக்கலாம். எதுக்குமா அடிக்கிற, வேணாமா விட்டுரு, அந்த மனுஷன் கெஞ்சுறாரு. அப்புறம் ஏதோ சொல்கிறாரு. ஆனால் அந்த லேடி இறங்கின மாதிரியே தெரியல, மனசு இறங்கின மாதிரி சரியான அடி அடிச்சு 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 அந்த அம்மாவுக்கு வெறி அடங்கலை. அந்த பெரியவர் என்ன பண்ணுவார், அந்த பக்கத்தில் சோஃபா ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அங்கே முட்டிக்கிட்டு கீழே விடுறாருங்க. அது அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்துச்சு பார்க்குறப்ப. அப்படி அந்த லேடி தள்ளி விட்டு ஒரு முட்டி கீழே விழுந்துட்டாரு. போய் தூக்கிலாம் விடலை, திரும்பவும் அந்த ஸ்டிக் இருக்கு பாருங்க, அதை எடுத்து அவர் அடிக்க தான் ட்ரை பண்ணுது அந்த லேடி. ஈவு இறக்கம் இல்லாமல் 87 வயசு பெரியவரை இந்த வாங்கு வாங்கியிருக்கா.
இதில் அவளுக்கு இன்னும் ஆத்திரம் அடங்கலை. ஏன்னா ஒரு கடத்துல என்ன ஆகும், அந்த பெரியவர் கீழே விழுந்துட்டார்ல, இதுக்கப்புறமா அந்த வாசக்கதவு இருக்குல்ல, அதை சாத்திட்டு திரும்ப அந்த வாக்கிங் ஸ்டிக்கை கையில் எடுக்கிறான். எடுத்து ஓங்குறா. பட் ஆனால் திடீர்னு மனசு மாற்றிட்டு இருக்கான். அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் இந்த பெரியவர் கீழே இங்கே விழுந்தார் பாருங்க சோஃபா பக்கத்தில். அந்த மனுஷன் விழுந்தவர் விழுந்தபடிக்கு ஏதேதோ முணுமுணுத்துட்டு இருக்காரு. வயசான காலத்தில் என்ன அடி முணுமுணுப்பு, இதுதான் மிச்சம். திரும்ப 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 அந்த லேடிக்கு அவர் மேலே அவ்வளோ கோபம், உச்சக்கட்ட கோபம். காரணம் என்ன தெரியுமா? சில்லித்தனமான காரணம் மக்களே. இதுக்கெல்லாம இப்படி போட்டு அடிப்பாங்க உயிர் போகிற மாதிரி அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. அப்பேற்பட்ட ஒரு கேவலமான காரணம். இதுக்காக தான் அந்த லேடி அந்த பெரியவரை அவ்வளோ அடி அடிச்சிருக்கா. அதை பற்றி நான் சொல்கிறேன். அது யார் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்களோ அவங்க பேரை வச்சே சொல்கிற, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த பத்மநாபன் இருக்கார்ல, கத்தி கதறினபடியே கீழே விழுந்து கிடந்திருக்காரு. ஆனால் அவர் தூக்கி கூட விடலைங்க அந்த லேடி. இப்போ நாமளே யாராவது திட்டிட்டோம் இல்லைன்னா அடிச்சிட்டோம் அப்படின்னாலும், அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ச்சே நம்ம திட்டிடக்கூடாது, ஹர்ட்டாக இருப்பாங்களா, அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்ப பேசுவோம். திரும்ப சமாதானமாக்கிட்டு அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ஆசுவாசம் கிடைக்கும். இது எல்லாருமே பண்ணுற விஷயம் தான், பெரும்பாலும் பண்ணுற விஷயம் தான். ஆனால் இந்த ராட்சசி இருக்க அவ்வளோ அடி அடிச்சுட்டு அந்த மனுஷன் கீழே விழுந்து கிடக்கிறாரு, தூக்காமல் கொள்ளாமல் உள்ளே போகுது. அப்படி யாரோ ஒருத்தர் கிடக்கிறாரு செத்து போன்ற மாதிரி தான் அந்த லேடி பண்ணு கிளம்பி உள்ளே போகுது. அந்த பெரியவர் நிலைமையெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ பரிதாபமாக இருந்துச்சுங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வீட்டுக்குள்ளே நடந்துருச்சா, இது இவர் மூலமாக வெளியே வரல, அந்த லேடி மூலமாக வெளியே வரல. இந்த விஷயம் யார் மூலமாக வந்துருக்கு தெரியுமா? துபாயில் வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு சொன்ன பாருங்க, இவரோட மகன், அதான் இந்த லேடியோட ஹஸ்பண்டு பிரீத்தமோட கண்களில் இந்த காட்சிகள் மாட்டிட்டு இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ளே கேமரா பொறுத்திருக்காருல, துபாயில் வேலை செஞ்சபடி அதை பார்த்துருக்காரு. பார்த்தவர் பதறிட்டு இருக்காரு. யோசிச்சு பாருங்களேன், பெத்த பையன் அப்பா இது போல் நடக்கிறத துபாயில் அமர்ந்து பார்க்குறப்ப எப்படி இருக்கும்னு. அதுவும் தாக்குறது வெளியாட்கள் யாரும் கிடையாது, அவர் காட்டின அந்த பொண்டாட்டி. இதை பார்த்த பிரீத்தம் என்ன பண்றாரு, அவரோட சகோதரிக்கு ஃபோன் அடிச்சிடுறாருங்க. பிரீத்தமோட சகோதரிக்கு, அதாவது பத்மநாபனோட மகள், ஃபோன் அடிச்சு இது போல் அப்பாவை உள்ள வாங்குவான்னு வாங்கிட்டு இருக்கா, நீ உடனடியாக போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி போன்னு தன்னோட மனைவிக்கு எதிராக சகோதரியை வச்சு புகார் கொடுக்க பிரீத்தம் முடிவு பண்ணிட்டாரு. இந்த பிரீத்தமோட சகோதரி இருக்காங்களே, அவங்களும் அப்பாவுக்கு இது போல ஆச்சுன்னு அந்த சகோதரன் சொன்னதுமே உடனடியாக கிளம்பி ஸ்டேஷன் போயிட்டாங்க. அவங்க பேர் பிரியாங்க. அதான் பிரீத்தமோட சகோதரி சொன்னல, அவங்க பேர் பிரியா. அவங்க கதறி அழுதபடியாக போலீஸ் ஸ்டேஷனில் புகாரை பதிவு பண்ணுறாங்க. ஏன்னா பிரியா அந்த காட்சியை பார்த்துருக்காங்க, சிசிடிவியில் அவங்க அப்பா அடி வாங்குற காட்சி இருக்குல்ல, அதை பார்த்துருக்காங்க. இவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருக்கும். இவ்வளோ வயசான காலத்தில் அந்த மனுஷனை போட்டு ஒரு குடும்பத்துலேருந்து இன்னொரு குடும்பத்துக்கு வந்த இந்த பொம்பளை அந்த அடி அடிக்கிறதை பார்த்து அவங்க எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த கேமரா காட்சிகளையே ஆதாரமாக ஸ்டேஷனில் சப்மிட் பண்ணிட்டாங்க. கேஸ் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. 2 பிரிவுகளின் கீழே இந்த ராட்சசி மேலே வழக்கு பதிவு பண்ணப்படுச்சு. என்னென்ன பிரிவுகள் தெரியுமா? அதான் இதில் ஹைலைட்டு. ஒன்று 324, இதை விட ஸ்ட்ராங்கு 307. ஸோ அல்டிமேட்டாக இந்த ராட்சசியை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. 14 நாட்களுக்கு ஜுடிஷியல் கஸ்டடியில் வைக்கிறதுக்கு கோர்ட்டை உத்தரவு பிறப்பிச்சிடுச்சு. நீதிமன்ற காவலில் உமா இப்போ இருக்காங்க.
我，哎呦喂，你妈给我们这个，你妈给。
ஏன்பா இதெல்லாம் ரைட்டு, என்ன காரணத்துக்கு அந்த பெரியவர் போட்டு இப்படி அடிக்கணும்? அவர் ஏதாவது பண்ணிட்டாரா இவ்வளோ கோவம் வர அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன விஷயம் தெரியுமா? பிரியா சொல்கிறாங்க இந்த விஷயத்த. அதாவது இந்த சோஃபா இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே துணி இருக்குது பாருங்க, இங்கேயும் அங்கேயும். இது அந்த பெரியவர் போட்டாராங்க, அவரோட பயன்படுத்துகிற துணி தான், அவர் வாழ்ந்துட்டு இருக்க வீடு இது. அதில் இருக்க ஒரு சோஃபா மேலே இந்த துணியை போட்டாருன்னு அந்த லேடி இவ்வளோ வாங்கியிருக்காளாம். இதைத்தான் பிரியா சொல்கிறாங்க. ஏங்க இது போல் துணி அங்கே போட்டிருந்தாருன்னா எடுத்து வைங்க ஓரமான முடிஞ்சு போயிடுச்சு. இதுக்காக அவர் பயன்படுத்துகிற வாக்கிங் ஸ்டிக் வச்சு அவரே எப்படி அங்கே புழகிறது? இன்னும் கொஞ்சம் அவங்க வேகமாக தாக்கியிருந்தாலும் அவரோட உயிரே போயிருக்கலாம். அப்படி மோசமாக தாக்கி வச்சிருக்காங்க. அந்த வயசானவரை கீழே தள்ளி விடுறதுக்கு அவங்களுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சுன்னு தெரியலன்னு பிரியா ஆதங்கத்தோடவே தெரிவித்தாங்க. அது மட்டும் இல்லை, என் அப்பாவோட சகோதரர் வீடு ஒன்று இருக்குது பக்கத்தில். என் அப்பா உயிருக்கு பயந்து அங்கே போயிட்டாரு, இனிமேல் அந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு. ஏன்னா அங்கே இருக்கும் போதெல்லாம் அவங்க அடித்ததா ஒரு ஞாபகம் வந்துட்டே இருக்கான். இதுக்கு முன்னாடி எவ்வளோ வாட்டி அந்த அம்மா வாங்குவான்னு வாங்கியிருக்கோம் இவங்களை, இப்போ தான் உன்னோட வெளியே வருது. அவரோட முகத்திலேயும் சரி, இந்த முட்டி இருக்குல்ல, ஏன்னா அந்த லேடி காலிலே தான் டார்கெட் பண்ணி அந்த வாக்கிங் ஸ்டிக்கை வச்சு அடிச்சுட்டே இருந்தா. ஸோ அவரோட முகத்திலேயும் முட்டியிலையும் கடுமையான காயம் ஏற்பட்டிருக்காங்க. இந்த வயசுல நமக்கு அந்த காயம் வந்தாலே வலி உயிர் போகும். பாவம் 87 வயசு, என்ன பண்ண முடியும் அவரால்? அந்த கேமரா காட்சிகளை பார்த்தப்ப தான் எங்கள் அப்பாவுக்கு எதிராக இவங்க நிகழ்த்தின கொடுமைகள் எல்லாமே எனக்கு புரிய வந்துச்சுன்னு பிரியா சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல உங்களோட மகளாக நீங்கள் யோசிச்சா மட்டும்தான் தெரியும் பிரியாவோட வலி எந்த அளவுக்குன்னு. இவங்களோட ஒரு படி மேலே துபாயில் இருக்காரு பாருங்க பிரீத்தம், அவரோட மனவலி பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நம்பி விட்டு வந்திருப்பாரு. ஆனால் கடைசியில் என்ன இருக்குது பார்த்தீங்களா, எந்த மருமக இந்த மாமனாரை வயசான காலத்தில் பத்திரமா பார்த்துக்கணுமோ அவளே அவரை போட்டு இந்த துவைச்சு எடுத்திருக்கா. இப்போ பத்மநாபனுக்கு விஷயம் வெளியே வந்ததுனால மருத்துவமனையில் சிகிச்சை வேற கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபார்மாலிட்டி ஒன்று ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது பேஸில் உமாவை இப்போ பல பேரும் திட்டி தீர்க்கிறாங்க மக்கள். குறிப்பாக கர்நாடகா மக்கள்லாம் உமா சார்ந்து எந்த போஸ்ட் வந்தாலும் சரி பயங்கரமாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், உமாவுக்கு நாளைக்கு வயசாகும், அந்த அம்மா அப்படியே இருக்க போகிறது இல்லை, எல்லாருக்கும் நாளைக்கு வயசாகும். ஏன்னா சில ராட்சசிங்க என்ன நினச்சிக்குதுங்க,
வீட்டில் இருக்க வயசானவங்க நம்ம எவ்வளோ டார்ச்சர் பண்ணலாம். ஏன்னா வயசாயிடுச்சு, போய் தொலையாமல் இருந்து படுத்த படுக்க உயிரை வாங்குதுங்க, அதை அள்ளி போடு இதை அள்ளி போடுன்னு. இந்த கோவத்தை காட்டணும்னா வெளியில் போய் காட்ட முடியாது, இதுங்க மேலே தான் காட்டணும்னு அவங்கள அசிங்க அசிங்கமாக வசைபாடுறது, அடிக்கிறது, இது போல செயல்களை ஈடுபடுவாங்க. சோறு கூட சில பேர் போட மாட்டாங்க. எண்ட் ஆஃப் the டே முதியோர் இல்லத்துலாம் கொண்டு போய் சேர்க்கிற ராட்சசிலாம் இருக்க தான் செய்கிறாங்க. சம்பாதிக்காமல் அவங்க ஒரு விஷயத்தை பண்ணுறது வேற. கை நிறைய சம்பாதிக்கும் போது வயசான திரும்பி முதியோர் இல்லத்தில் அடிக்கிறாங்கன்னா அந்த ஜென்மாவில் என்னன்னு சொல்கிறது? ஏன்னா இதே ஆட்கள் தான் இவங்களை குழந்தையா பார்த்து இவங்க வளர்ற வரைக்கும் தன்னோட ரத்தத்தை வியர்வையாக மாற்றிருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வளர வளர இதுங்கெல்லாம் தெரியுதான்னு தெரிலங்க. நாளைக்கு உமாவுக்கு இது போல் வயசாகி வீட்டில் ஒரு மூலையில் இருக்கிறப்ப இவளுக்குன்னு யாராவது மருமக மருமகன் வராங்கன்னா அவங்க இது போல் நடந்துக்கிறதா தெரியும் அந்த வழி. நான் இந்த ஒரு உமாவுக்கு மட்டும் சொல்லலை, இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிற சில உமாக்கள் இருக்கீங்கன்னா திருந்துங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், முதியவர்கள்லாம் குழந்தைகளை போல தான். எப்படி சொல்கிறேன்னா, குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? அப்புறம் என்னங்க பண்ணும்? முதல்ல தவழ்ந்து தவழ்ந்து வரும், முதல்ல தலை நிற்கணும், அதுக்கப்புறம் தவழ்ந்து வரும், மெல்ல மெல்லமாக எழுந்து இந்த மடலை நடைபோட ஆரம்பிக்கும், அதுக்கப்புறமா பர்ஃபெக்டாக நடக்கும், அதுக்கப்புறம் ஓட ஆரம்பிக்கும். அப்படியே ஒரு 30-40 வருஷம் உருண்டு ஓடி ஒரு 80-90 வயசுலாம் தாண்டின பிற்பாடு என்ன ஆகும்? இந்த ஸ்டிக்கை வச்சு நடக்க ஆரம்பிப்பாங்க, கூன் விழுந்த மாதிரி. குழந்தைங்க முதல்ல கூண்டில் தான் இருக்கும், வளர வளர தான் ஸ்டேபிள் ஆகும். இதே மாதிரி தான் ஆரம்பித்த இடத்துக்கே ஒரு மனுஷனும் போகிற மாதிரி இருக்கும். இந்த சைக்கிள் இருக்குல்ல, இது எல்லாருக்குமே நடக்கிற ஒன்று தான். ஸோ அவங்க நகர கூட பெருசாக முடியாமல் தவழ்ந்த வாழ்க்கையை தான் வயசான காலத்தில் வாழ போகிறாங்க. அப்படிப்பட்டவங்கள தான் குழந்தைங்களை போன்றவன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் குழந்தைய எப்படி நம்ம பார்த்துப்போம், எவ்வளோ கேர்ஃபுல்லாக, அது போல் கூட கேர்ஃபுல்லாக பார்த்துக்கலாம் பரவாயில்லைங்க, ஓரளவுக்காச்சும் மனிதாபிமானத்தோடு நடத்தலாம். ஆனால் இது போல் ராட்சசிங்க அதை பண்ணுற மாதிரி தெரியல. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உமாவை ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க அவங்க குடும்பத்தில். ஏன்னா ஒருத்தர் தப்பு பண்ணுறா அப்படின்னா அவனை மட்டும் டார்கெட் பண்ணுறது வேற. ஆனால் அவனோட தப்பான வளர்ப்புக்கு காரணமாக அந்த பேரண்ட்ஸ் தான் பல பேரை கிளைம் பண்ணுவாங்க. நீ ஒழுங்காக வளர்த்தா ஏன் உன் பிள்ளையும் பொண்ணும் இப்படி போகுது பொறுக்கியான்ட்டு. லிட்டரலாக அது இது மாதிரி தான் இது வீட்டில் வளர்த்து வச்சிருக்காங்க போல இருக்கு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சில பேர் ஒரு வேலையை பார்ப்பாங்க. அதாவது ஒர்க் பிளேஸில் எனக்கு நிறைய கோபம், ஆதங்கம், அதை நான் எங்கேயாச்சும் காட்டணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்கள காட்டுவாங்க. காமிச்சிட்டு திட்டுறதா அடிக்கிறது ஏதோ ஒன்று பண்ணிட்டு சாரின்னு ஒரு வாரத்தில் முடிச்சிருவாங்க. ஏதோ கோபமாக இருந்தா அதனால இது போல் கத்திட்டு அடிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆக்ஷன் தான், பாசாங்க, நம்பவே நம்பாதீங்க இதை. ஏன்னா இந்த லேடி இது போல் காரணத்தை இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு அந்த KEB இருக்குல்ல, கர்நாடகா அந்த எலக்ட்ரிக்கல் போர்டு, அதில் வந்து எனக்கு ஏதோ நிறைய வேலை இருக்குது, அதனால் அது போல் நடந்துக்கிட்டேன்னு கூட சப்பக்கட்டு கட்டலாம். அதுக்குன்னு எப்படியாங்க வயசான ஒருத்தர் கூட பார்க்காம அடிக்கிறது. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வெளியே தெரிஞ்சு இந்த ஒரு சம்பவம் தெரியாமல் எத்தனை வீடுகளில் எவ்வளோ பேர் பொழந்துட்டு இருக்கீங்கன்னு தெரியல வயசானவங்கள. தயவு செஞ்சு திருந்துங்க, தயவு செஞ்சு திருந்துங்க. ஏன்னா இங்கே கேமரா இருந்ததுனால இந்த காட்சி வெளியே வந்து பெருசாக இருக்குது. கேமரா இல்லாத வீடுகள் இது போல் நடந்து வெட்ட வெளிச்சமாகாத சம்பவங்கள் இன்னும் எத்தனை எத்தனையோ.
முதியவர்களை நாம் மதிக்கிறத பேஸ் பண்ணி தான் அடுத்த சந்ததி ஆரோக்கியமாக வளருமே தவிர, நாம் முதியவர்களை மதிக்க தவறிட்டா நாளைக்கு நமக்கு இதை விட மோசமான நிலைமை ஏற்படும். கர்மா முன்ன மாதிரிலாம் கிடையாது, அடுத்த ஜென்மம் வரைக்கும் காத்திருக்கிறதுலாம் இந்த ஜென்மத்தில் பண்ண இந்த ஜென்மத்தில் செஞ்சு விட்டு போயிடுது. யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.